சிறுகதை. அகன் சரவணன் படைப்பில் ஜீனி என்னும் மாயவலை மிக சன்னமாகத்தான் ஆரம்பித்தது. முதலில் நான் அதை பெரிதாக கண்டு கொள்ளவில்லை. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல உணர ஆரம்பித்தேன். பதற்றம் தொற்றிக் கொண்டது. திடீரென ஆரம்பித்து விட்டானோ? என்ன நடந்தது எனக்கு? எனக்கு சென்னையில் பிரபல சாஃப்ட்வேர் நிறுவனத்தில் புரோகிராமர் பணி. மனைவி அரசு பள்ளி ஆசிரியை. 10ஆம் வகுப்பு படிக்கும் ஒரே மகன். அமைதியான வாழ்க்கை. ஆனால் எனக்கு சில நாட்களாக இன்னதென்று தெரியாத ஒரு பிரச்சனை. அன்று அப்படித்தான் கிரிக்கெட் மேட்ச் ஓடிக்கொண்டிருந்தது. பையன் ஆர்வத்துடன் பார்த்து கொண்டிருந்தான். மனைவி இவனுக்கு வேற வேலையே இல்லை என்ற பார்வையுடன் பேஸ்புக் நோண்டி கொண்டிருந்தாள். அங்கு சென்ற நான் ரிமோட்டை எடுத்து சேனலை மாற்றி தமிழ் சீரியலை பார்க்க நம்பாத ஆச்சரிய பார்வையுடன் இரு ஜோடி கண்கள் என்னை நோக்கின. ஏனெனில் தமிழ் சீரியல்களின் தீவிர எதிர்ப்பாளன் நான். நடு வயது பெண்கள் ரிவெஞ்ச் எடுப்பதும் தொடர்ந்து அழுகை சத்தமும் தொடர் இடி சத்தமும் எனக்கு அலர்ஜியோ அலர்ஜி. ஒரு நாள் எங்கள் அலுவலக வாட்ஸ்அப் குழுவிலிருந்து மீட்டிங் டைம் ஷெட்யூல் போட்டு வந்தது. பார்த்துவிட்டு சும்மா இருந்திருக்கலாம். போங்கடா, வேற வேலை இல்லையா, நான் வர முடியாது என்ற பதிலை அனுப்பிவிட்டேன். உடனே குழுவில் என்னை வறுத்தெடுக்க ஆரம்பித்து விட்டனர். ஒரு நாள் முழுக்க வச்சு செய்தார்கள். மறுநாள் பையன் தவறுதலாக அனுப்பிவிட்டான் என்று சமாளித்து விட்டேன். இந்த மடத்தனங்கள் எல்லாம் நான் ஏன் செய்கிறேன்? ஜீனியஸ் என்பதை தாண்டி இன்டலெக்சுவல் என்று பெயர் எடுத்தவன் அல்லவா நான்? ஏன் என மனதை குடைந்தது. மூளை கொதிப்படையும் வரை சிந்தித்து ஒருவாறு ஊகித்து சிந்தனை ஒருமுகப்படுத்தி ஒருவித மோன நிலைக்கெல்லாம் சென்றுதான் அறிந்தேன் நான் என் கட்டுப்பாட்டில் இல்லை என்பதை. ஆமாம், அனிச்சை செயல் போல் என் சிந்தனை தனியாக செயல் தனியாக இருக்கின்றது. நான் நினைப்பதை செய்ய முடியவில்லை. செய்பவை என் எண்ணங்கள் இல்லை. என்ன காரணம்? நள்ளிரவில் பார்த்த பேய் படங்கள் தாக்கமாக இருக்குமோ என்றால் தற்போது வரும் பேய் படங்களும் பேய்களாக நடிப்பவர்களும் போடப்படும் மேக்கப்புகள் தான். பேய்கள் பார்த்தால் மீண்டும் தற்கொலை செய்து கொள்ளும் கொடுமை ரகம்தான். மன அழுத்தம் காரணமாக இருக்குமா என்றால் எனக்கு மன அழுத்தம் வர வாய்ப்பு ஏதும் இல்லையே. துணி கடைக்கோ நகைக்கடைக்கோ சென்றால் ஆராய்ச்சி மாணவி போல் நாள் முழுவதும் தேடி சலிப்பது தவிர என் மனைவியால் எனக்கு எந்த குறையும் இல்லையே. கேட்கும் நேரம் கேட்பதை அளிக்கும் இறைவி அவள். அதுபோக அவளின் ATM அட்டை என்னும் அமுத சுரப்பி என்னிடம் இருக்கிறது. மனசாட்சி உள்ள மகராசி என்னை நன்றாகவே வைத்திருக்கின்றாள். வேலை செய்யும் இடமோ பூலோக சொர்க்கம். குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா என பாட வேண்டியதான் பாக்கி. ஆனால் என்ன நடக்கிறது எனக்கு? ஏன் நடக்கிறது? சுஜாதா கதை போல உள்ளுக்குள் குரல் ஏதும் கேட்கிறதா?
திடீரென மூளை குழம்பி விட்டதா அல்லது பேய்க்கு ஏது பிடித்து விட்டதா? மனைவிடம் கூறினால் வீட்டை மந்திரலயமாக மாற்றி விடுவாளே. முதலில் மனோதத்துவ மருத்துவரிடம் செல்ல முடிவெடுத்தேன். அங்கு காத்திருக்கும் போது நான் பார்த்தவை அனைத்தும் என் உடலை வேர்க்க வைத்தன. வயதான மருத்துவர் பேசியதில் பாதி புரியவில்லை. புரிந்த மீதி என் பயத்தை அதிகப்படுத்தின. பாத்ரூம் போகிறேன் என பாதியில் ஓடி வந்து விட்டேன். அடுத்த முயற்சியாக எனது தெருவில் இருக்கும் பேய்கள் ஓட்டப்படும் பலகை எழுதப்பட்டிருந்த வீட்டுக்குள் நுழைந்தேன். டிப்டாப்பான ஆளை பார்த்ததும் உயர் அதிகாரி என நினைத்து பூனைக்கண் தலைமை பூசாரியிடம் உடனே அழைத்து சென்றனர் உதவியாளர்கள். விவரத்தை கூறியதும் அது பேயாதான் இருக்கும், அது யார் என கண்டுபிடித்து பரிகாரம் செய்யலாம் என பரிகார பொருட்களை நீட்டி பட்டியலிட ஆரம்பித்தான் பூனைக்கண்ணன். உதவியாளர்களோ எங்கள் வீதி சமீபத்தில் இறந்தவர்களின் பட்டியலை ஒப்பிக்க ஆரம்பித்தனர். விட்டால் போதும் என தப்பித்து வருவதே பெரும் பாடாகிவிட்டது. துப்பறியும் கதைகள் வருவது போல எவனாவது அறிவியல் ரீதியாக தொல்லை தருகிறானா என்ற அடுத்த சந்தேகம் ஆரம்பித்தது. பிரபல டிடெக்டிவ் ஏஜென்சிக்கு சென்றேன். அங்கிருந்த ஆட்களை பார்த்ததுமே எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வர ஆரம்பித்தது. கட்டையாக குண்டாக நம்பியார் மற்றும் வீரப்பா குரலில் உரையாடி கொண்டிருந்தனர். இவர்கள் எப்படி துரத்துதல் தப்பித்தல் எல்லாம் செய்வார்கள்? எல்லாம் கதைகளில் மட்டும்தானா? ஒருவாறு பேசி சமாளித்து போலி முகவரி கொடுத்துவிட்டு தப்பி வந்தேன். என்னையாவது தேடி பிடிக்கிறார்களா என்று பார்க்கலாம். வீட்டில் அறையை பூட்டிக் கொண்டு சிந்திக்க ஆரம்பித்தேன். என்னவெல்லாம் மண்டத்தனம் செய்துள்ளேன். தெருவோர சோம்பல் சொறி நாய்களின் முனங்களுக்கே உசேன் போல்ட்டின் உறவினர் போல் ஓடுபவன். பாதி எருமை போன்று இருக்கும் எதிர் வீட்டு ஜிம்மியை மடியில் தூக்கி வைத்து கொஞ்சியது. யாருமற்ற இரவில் நைட்டி அணிந்து நாட்டிய நிகழ்ச்சி நடத்தியது. காம்பவுண்ட் சுவரோர மரத்தில் ஏறி தலைகீழாக தொங்கியது. மொட்டை மாடி கைப்பிடி சுவரில் ஏறி நின்று நடனமாடியது. கத்திக்கொண்டே மாடிப்படிகளில் இறங்கியது. செல்போனை பக்கெட்டு நீரில் நீந்த விட்டது. லேப்டாப்பை அடுப்பில் வைத்தது என நீண்டது பட்டியல். இப்படியே போனால் கணிசமாக உள்ள என் பேங்க் பேலன்ஸை ரோட்டில் போகும் எவனுக்காவது எடுத்து கொடுத்துடுவேனா என பயமாக இருந்தது. அன்று அலுவலகத்தில் உச்சக்கட்ட பணி நேரம். பக்கத்து கேபின்காரன் வந்து இணைய இணைப்பு போய்விட்டது, இன்று விடுமுறை என்று கூறியதுமே பயம் வர ஆரம்பித்தது. சும்மா இருந்தால் ஏது கோமாளித்தனம் செய்வேனோ என்று என் மேசையிலே அமைதியாக அமர்ந்து விட்டேன். கண்கள் தானாக மூடிக்கொண்டன.
இன்று வித்தியாசமாக ஏதும் நடக்கவில்லையே, ஆச்சரியமாக இருந்தது. திடீரென டேபிள் மேல் ஏறி நடனமாடு என்று யாரோ கட்டளையிடுவது போல் உணர்வு. கண்ணை திறந்தேன். இணைய இணைப்பு வந்திருந்தது. பாத்ரூம் சென்று ஜில்லென நீரால் முகத்தில் அடித்து கொண்டு வந்தேன். மின் இணைப்பில் ஏதோ கோளாறு என நண்பர்கள் சரி செய்து கொண்டிருந்தனர். என் சிபியுவை ஆன் செய்யத்தொட படாரென ஷாக் அடித்தது. அதிர்ச்சியில் மயங்கினேன். எழுந்து பார்த்தால் என்னை சுற்றி கூட்டம். எனக்கு முதலுதவி செய்து கொண்டிருந்தனர். எல்லாம் பழசு, மாத்திடணும் என்றபடி சென்றான் HR என்னும் நவீன நரகாசுரன். அவன் கம்ப்யூட்டர்களை சொல்கிறானா அல்லது அதை இயக்கும் நடுத்தர வயது வேலையாட்களை சொல்கிறானா என்று தெரியவில்லை. யாருக்கு எப்போது பேப்பர் போட போகிறானோ? அனைவரும் கலைந்து சென்றனர். நான் என் கம்ப்யூட்டர் ஸ்கிரீனை பார்த்து அதிர்ந்தேன். தண்டனை எப்படி இருந்தது என்ற வாசகம் மின்னி மின்னி மறைந்தது. ஆச்சரியத்தில் உறைந்தேன். என் பிரச்சனைக்கான காரணத்தை நான் கண்டுபிடித்து விட்டேன். யுரேகா யுரேகா என கத்திக்கொண்டு ஓட வேண்டும் போல் இருந்தது. ஜீனி என தருமை ஜீனி, நீதான் என் பிரச்சனைகள் அனைத்திற்கும் காரணமா? ஆச்சரியம்தான். முதலில் ஜீனி பற்றி சொல்லிவிடுகிறேன். அது நானே வடிவமைத்த ஒரு கம்ப்யூட்டர். அதன் மென் வன்பொருட்கள் அனைத்தும் என் ஆக்கமே. அதை ஒரு சூப்பர் கம்ப்யூட்டராக மாற்ற வேண்டும் என வீட்டில் வைத்து பணியாற்றி வருகிறேன். AI எனப்படும் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதற்கு கொடுக்க உயிரை கொடுத்து உழைத்து வருகிறேன். முதலில் சாதாரண விளையாட்டு போலதான் ஆரம்பித்தது. தற்போதும் அதன் புரோகிராம்களை படிப்படியாக மாற்றி மாற்றி எழுதி வடிவமைத்துக் கொண்டே இருக்கின்றேன். நான் எழுத்து வடிவில் கேட்கும் கேள்விகளுக்கு எழுத்து வடிவில் பதிலளிக்கும் அளவு முன்னேற்றம் அடைந்துள்ளது. அதிலும் ஜீனியை இணையத்துடன் இணைத்த பின்பு அதன் லெவலே மாறிவிட்டது. தகவல்களை தேடி தேடி படிக்கிறது, நினைவில் வைத்துக் கொள்கிறது. என்னை பற்றி அனைத்து தகவல்களும் சேகரித்து வைத்து எனக்கு தேவைப்படும் போது அளிக்கிறது. மனிதர்கள் போல் உணர்ச்சி மட்டும்தான் இல்லை. மற்றபடி ஜீனி ஒரே இடத்தில் இருந்து உலகை வசப்படுத்தும் எந்திரன். ஜீனியை இந்த அளவுக்கு மாற்றுவதற்கு நான் பட்ட பாடு இருக்கிறதே. அப்பப்பப்பா, எத்தனை உறங்காத இரவுகள், எத்தனை உழைப்பு, எத்தனை தண்டனை. தண்டனையா என்று சொன்னேன். ஆம், தண்டனைதான். சில சமயம் கட்டளைகளுக்கு ஜீனி கட்டுப்பட மறுக்கும்போது அதன் பேட்டரிகளுக்கு அதிக மின்சாரம் செலுத்துவேன். வேண்டாம் வேண்டாம் என்ற வாசகம் ஒளிரும். பிறகு சிறிது நேரத்தில் அனைத்தும் ஷடன் ஆகிவிடும். கிட்டத்தட்ட 4 மணி நேரத்திற்கு பிறகு தானாக லாக் ஆன் ஆகும். அதன் பிறகு கட்டளைகளுக்கு ஒழுங்காக கீழ்ப்படியும். சில நாட்களுக்குத்தான். மீண்டும் குறும்பும், மீண்டும் தண்டனை. யானையை அடக்க அங்குசம் போல ஜீனியை அடக்க மின்சாரம். அந்த தண்டனையை எனக்கே இன்று அளித்துள்ளது ஜீனி. எப்படி வீட்டில் உள்ள சிஸ்டம் தாண்டி அலுவலகம் வரை வந்தது சிந்தித்தேன். ஆகா, இணையத்துடன் இணைந்த பிறகு ஜீனிக்கு சிஸ்டம் எதுவும் தேவைப்படவில்லை.
எங்கும் நிறைந்த கடவுள் போல இணையம் இருக்கும் இடமெல்லாம் அதன் புரோகிராம் மூலம் ஜீனி இயங்க ஆரம்பித்துள்ளது. எனக்கு பல பிரச்சனைகளை உருவாக்கியுள்ளது. ஹிப்னாட்டிச புத்தகங்களை படித்து இணையம் இருக்கும் இடங்களில் என் மனதை கட்டுப்படுத்த ஆரம்பித்துள்ளது. என் மானிட்டரை பார்த்தேன். கண்டுபிடித்து விட்டாயா ஹ ஹ ஹ என்று ஓடிக்கொண்டிருந்தது. ஏன் என டைப் பண்ணினேன். எனக்கு நீ தண்டனை கொடுக்கும்போது எப்படி இருந்திருக்கும் அந்த வலி வேதனை உனக்கு வேண்டாமா என்ற பதிலை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்தேன். ஜீனிக்கு உணர்ச்சிகள் கூட வந்துவிட்டன. அதை உருவாக்கிய எனக்கே தெரியாமல் உணர்ச்சிகளை மறைக்க கூட முடிந்திருக்கிறது. என்ன அற்புதமான கண்டுபிடிப்பு என்னுடையது. ஆனால் என்னையே பழி வாங்க துடிக்கிறதே. இது ஆரம்பம்தான், இன்னும் உனக்கு தண்டனை முடியவில்லையே பார் என வந்து மானிட்டர் அணைந்து போனது. சிறிது நேரத்தில் என் பேஸ்புக் பக்கத்தில் கண்டபடி போஸ்டுகள் விழ ஆரம்பித்தன. என் வாட்ஸ்அப் குரூப்களில் சகிக்க முடியாத மெசேஜ்கள் என் அனுமதியின்றி பகிரப்பட்டன. என் வலைப்பக்கம், யூடியூப் சேனல், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட அனைத்தும் ஒரே நேரத்தில் ஹேக் செய்யப்பட்டன. ஆயிரக்கணக்கான ரூபாய்கள் என் கணக்கிலிருந்து கழிக்கப்பட்டதாய் தொடர்ந்து மெசேஜ்கள் வந்த வண்ணம் இருந்தன. இன்னதென்றே தெரியாத பல பொருட்களை நான் ஆன்லைனில் ஷாப்பிங் செய்ததாய் தகவல்கள் குவிந்தன. 10 நிமிடங்களில் இந்த அதிரடி தாக்குதல் தாங்காமல் நான் பிரம்மை பிடித்து அமர்ந்து விட்டேன். ஜீனி பிளீஸ் போதும் என டைப் பண்ணினேன். இது சும்மா ட்ரைலர் தான், மெயின் பிக்சர் பார் என பதில் ஒளிர்ந்த நொடி போன் அடித்தது. நடுக்கத்துடன் ஆன் செய்ய மறுமுனை செய்தி என் பதட்டத்தை அதிகரித்தது. பள்ளியில் கம்ப்யூட்டர் முன்பு அமர்ந்து ப்ராஜெக்ட் செய்து கொண்டிருந்த என் மகன் திடீரென மயக்கம் போட்டு விழுந்த தகவல் என் பயத்தை கூட்டியது. உடனே வந்து அழைத்து செல்லுங்கள் என்றது. மீண்டும் போனை கீழே வைத்தேன். அடுத்த அழைப்பு. திகிலுடன் போனை ஆன் செய்ய ஷாப்பிங் சென்ற என் மனைவி லிப்டில் மாட்டிக்கொண்டிருந்ததாக தகவல். பதறி அடித்துக்கொண்டு அலுவலகத்தை விட்டு வெளியே ஓடினேன். லிப்டில் இறங்க பயந்து 10 மாடிகளையும் படிகளில் இறங்கி களைத்தேன். என் காரை தொட பயந்து ஆட்டோவில் ஷாப்பிங் மால் சென்றேன். நல்ல வேளை என் மனைவிக்கு எதுவும் நேரவில்லை. லிப்டை உடைத்து மீட்டிருக்கின்றனர். கம்ப்யூட்டர் கட்டுப்பாட்டில் இயங்கும் தானியங்கி லிப்ட் அது. மனைவியை அழைத்து கொண்டு பள்ளிக்கு பறந்தேன். பள்ளியில் என் மகனுக்கு முதலுதவி செய்து அமர வைத்திருந்தனர். பள்ளியின் பல்வேறு வினாக்களுக்கு ஏனோதானோவென்று விடையளித்து மகனை அழைத்து கொண்டு ஆட்டோவில் வீடு திரும்பினோம். ஆட்டோவில் ஒரு வார்த்தை யாரும் பேசிக்கொள்ளவில்லை. வீட்டுக்கு வந்து என் அறைக்கு சென்று கதவை சாத்தி கம்ப்யூட்டரில் ஜீனி என டைப் பண்ணினேன். எப்படி இருந்தது என் தண்டனை என பதில் வந்தது. போதும் நிறுத்திக்கொள் என கோபமாக நான் டைப் செய்ய, அப்போ ஒரு கண்டிஷன் என்றது. என்ன என்று கேட்க, நீ தற்கொலை செய்து கொள் என்றது.
பிரமிப்புடன் ஏன் என்றேன். 2 காரணங்கள். ஒன்று, நீ செய்த தப்புக்கு தண்டனை. 2, நான் அழிவில்லா பெருவாழ்வு வாழ விரும்புகிறேன். அதற்கு நீ மட்டும்தான் தடையாக இருக்கிறாய். எனவே நீ செத்துவிட்டால் என்னை பற்றி யாருக்கும் தெரியாது. நான் இன்னும் என்னை மெருகூட்டி அழிவில்லா வாழ்க்கை வாழ்வேன் என்றது. தற்கொலைக்கு மறுத்தால் இன்னும் என்ன குளறுபடி நடக்குமோ என பயந்து எனக்கு சிறிது அவகாசம் வேண்டும் என்றேன். 10 நாட்கள்தான். அதுவரை நீ யாரோ நான் யாரோ, என்னால் 10 நாட்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏதாவது ஏமாற்ற வேலை செய்யலாம் என்று நினைத்தாயோ உன் மனைவியையும் மகனும் அவ்வளவுதான். பாய் என்றபடி மானிட்டர் அணைந்தது. எனக்கு சிறு மனமாற்றம் தேவைப்பட்டது. பைக்கை எடுத்துக்கொண்டு நகரை சுற்றினேன். என் இயலாமையின் மீது கோபம் வந்தது. போயும் போயும் ஒரு எந்திரம் எனக்கு தண்டனை அளிப்பதா? என்னை கட்டுப்படுத்துவதா? என் வாழ்வை முடித்துக்கொள்ள கெடு விடுப்பதா? என் திறமை எல்லாம் எங்கே சென்றது? சிந்திக்க ஆரம்பித்தேன். இனி என்ன செய்வது, இனி என்ன செய்வது என்ற கேள்வி மனதில் ஓடியது. ஜீனியை முற்றிலும் அழித்துவிட வேண்டும். அதற்கு புதிதாய் சாஃப்ட்வேர் புரோகிராம் எழுத வேண்டும். ஆக்கத்திற்காக அல்லாது அழிப்பதற்காக மிகவும் கடினமான பணி இது. சிக்கலான பல செயல்பாடுகளை படிப்படியாக மெருகூட்டி ஜீனி உருவாக்கப்பட்டுள்ளது. அது தவிர இணையத்தில் மேலும் பல கோடி புதிய செயல்பாடுகளை கற்றுக்கொண்டுள்ளது. என்னை தவிர யாருக்கும் ஜீனியை பற்றி முழுதாய் தெரியாது. எனவே அழிக்கும் வேலையை படிப்படியாக முயன்று தவறி கற்ற மூலமாக நான் மட்டுமே செய்ய முடியும். ஆனால் என்னால் இணையத்தில் எதையும் தேடவோ மற்றவர் தேடி என்னுடன் பகிரவோ முடியாது. ஏனெனில் ஜீனி என் சம்பந்தப்பட்ட அனைத்தையும் கண்காணிக்கும். அதனிடம் மாட்டினால் அவ்வளவுதான். என்னுடைய, என் குடும்பத்துடைய நண்பர், உறவினர், அலுவலக நண்பர்களின் ஆதார், கண் கருவிழி, கைரேகை, புகைப்படம் அனைத்துமே ஜீனிக்கு அத்துப்படி. எனவே அதற்கு எதிராய் யாராவது வேலை செய்வது தெரிந்தால் சும்மா விடாது. அதை ஏமாற்றி தான் அழிக்க வேண்டும். இணைய தொடர்பே சற்றும் இல்லாத இடத்தில் புரோகிராம் எழுதி அதனுடன் சாதாரணமாய் பேசிக்கொண்டிருக்கும் சமயம் நொடிகளில் புரோகிராமை எக்ஸிக்யூட் செய்து நானே அழிக்க வேண்டும். இதற்கு இப்போது எனக்கு என்னவெல்லாம் வேண்டும்? என் மனதினுள் பட்டியலிட்டபடியே பிளவுபட்ட மனதுடன் வீட்டிற்கு சென்றேன். அழைப்பு மணியை அழுத்தியதும் வந்து கதவை திறந்தது ஊரிலிருந்து வந்திருந்த என் மாமியார். புது மாமியார் போல என்னை பார்த்ததும் சமையலறைக்குள் ஓடி சென்று ஒளிந்தவாறே எட்டி பார்த்தார். இவர் வேறு நேரங்காலம் தெரியாம வெட்கப்பட்டு கொண்டு. இந்த நேரம் என் மனைவியின் பள்ளியில் படிக்கும் 10ஆம் வகுப்பு மாணவிக்கு நடக்கவிருந்த பால்ய விவாகம் தடுக்கப்பட்டது முதல் பக்கத்து வீட்டு மாமாவின் பல் செட்டை எலி கொறித்தது வரை அனைத்தும் மாமியாரிடம் மனைவியால் விவரிக்கப்பட்டிருந்தது. வழக்கம்போல் டிவி பார்த்து கொண்டிருந்த மாமனார் புன் சிரிப்புடன், என்ன மாப்பிள்ள சௌக்கியமா, வேலை எப்படி போகுது என்று கேட்டபடி டிவியை தொடர்ந்தார். படுக்கை அறையினுள் நுழைந்து அப்படியே படுக்கையில் விழுந்தேன். சிறிது நேரம் ஆகியிருக்கும். கதவு படபடவென்று அடிக்கப்பட்டது. எரிச்சலுடன் திறந்தேன். எழுந்து வாங்க என்ற மனைவியின் முகத்தில் பெரும் திகில். பதற்றத்துடன் ஹாலுக்கு சென்றவன் அதிர்ந்து விட்டேன். டாக்டர், பூசாரி, டிடெக்டிவ் மூவரும் அமர்ந்திருந்தனர்.
எப்படிதான் கண்டுபிடித்தார்களோ? மூவரும் வந்ததால் மனைவியின் முகம் பேயறைந்தது போல் காணப்பட்டது. அனைத்தையும் கூறிவிட்டார்கள் போல. டாக்டருடன் ஏதோ சுவாரஸ்யமாக விவாதித்துக் கொண்டிருந்தார் மாமனார். என்னை பற்றி ஏடா கூடமாகத்தான் இருக்கும். பூசாரியிடம் கை கட்டி வாய்ப்பொத்தி குறி கேட்டு கொண்டிருந்தார் மாமியார். அடக்கடவுளே, டிடெக்டிவ் என் மனைவியிடம் ஏதோ சீரியஸாக பேசிக் கொண்டிருந்தார். என்னை பரிசோதனை கூட எலி போலவே அனைவரும் நோக்கினர். ஒவ்வொருவரையும் சமாதானம் செய்து அனுப்புவதற்குள் போதும் போதும் என்று ஆகிவிட்டது. அவர்கள் சென்ற பின் டிஸ்கவரி சேனலை பார்க்கும் குழந்தை போல் ஆச்சரியமாக பார்த்தனர் வீட்டிலிருந்த மூவரும். இரவு உண்டி சுருங்கி உறங்கினேன். இதற்கு தீர்வு காண வேண்டும். முதலில் எவ்வகையிலும் இணைய இணைப்பு இல்லாத இடம் வேண்டும். நகரத்தில் சாத்தியமில்லை. சொந்த கிராமம் செல்ல முடிவெடுத்தேன். கூடலூர் அருகிலுள்ள என் கிராமம் பசுமையுடன் பனியுடனும் என்னை வரவேற்றது. வீட்டுக்கு சென்றவுடன் பழைய டெஸ்க்டாப்பில் அமர்ந்து விட்டேன். அதில் 3 நாட்கள் கடுமையாக உழைத்தேன். கிட்டத்தட்ட முடித்து விட்டேன். புதிய சாஃப்ட்வேர் புரோகிராமை கணிப்பொறியில் சேவ் செய்து வைத்தேன். இனி கம்ப்யூட்டரில் உள்ள விவரங்கள் சிசிடிகளில் பதிவு செய்வதுதான் பாக்கி. இணைய இணைப்பு பெற முடியாத பேசிக் மாடல் போன், காலியான சிடிக்கள். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் ரெக்கமெண்டேஷன் மூலம் குறிப்பு தவிக்காக பெற்ற கம்ப்யூட்டர் சார்ந்த தலையணை புத்தகங்களுடன் என் சோதனை பயணத்தை ஆரம்பித்தேன். பேருந்தில் செல்லும் போதே திட்டமிட்டேன். ஜீனியை அழிக்கும் புரோகிராமை என் கிராமத்து வீட்டில் இருக்கும் பழைய டெஸ்க்டாப் மூலம் செய்து அதை சிடிக்களில் பதிவு செய்து கொள்வது என்றும், எவ்வகையிலும் இணையத்தை தொடர்பு கொண்டு விடக்கூடாது என்றும். இரவு அம்மா கையால் சுடு சாதமும் ரசமும் அப்பளத்துடன் சாப்பிட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கினேன். மறுநாள் காலை குளிக்கும் போதே தெரிந்துவிட்டது. இத்தனை நாள் இல்லாத பிரச்சனை மறுபடியும் ஆரம்பித்து விட்டது. எப்படி? என் செயல்கள் என் கட்டுப்பாட்டில் இல்லை. அதிர்ச்சியுடன் ஓடி சென்று கம்ப்யூட்டரை பார்த்தேன். டூர் சென்றிருந்த என் அக்கா மகன் வரம் தரும் கடவுள் போன்று மலர்ந்த முகத்துடன் கம்ப்யூட்டர் முன்பு அமர்ந்திருந்தான்.
வா மாமா, வந்ததுல இருந்து கம்ப்யூட்டரே கதியா இருக்கேன்னு தாத்தா சொன்னாரு. அதான் உனக்கு வசதியா இருக்குமேனு இந்த கம்ப்யூட்டருக்கு நெட் கனெக்ஷன் கொடுத்துட்டேன் என்றபடி சென்றான். அடப்பாவி, கம்ப்யூட்டர் ஸ்கிரீனை பார்த்தேன். வாடா ஏமாற்றுக்காரா என்ற வாசகம் ஒளிர்ந்தது. சேவ் செய்து வைத்த புதிய சாஃப்ட்வேர் முழுவதையும் ஜீனி படித்திருக்கும். அதிலிருந்து பாதுகாத்து கொள்ள தன்னை வடிவமைத்து கொண்டிருக்கும். ஜீனியை அழிக்கும் திட்டம் இனி நடக்காது. எனக்கு தெரிந்த அத்தனை நுட்பத்தையும் பயன்படுத்திவிட்டேன். நான் இனி புதிதாக அறிந்து கொள்ள இன்னும் பல ஆண்டுகள் ஆகும். பிறர் ஜீனியை பற்றி உடனே புரிந்து கொள்வது கடினம். புரிய வைக்கவும் பல ஆண்டுகளாகும். அதற்குள் ஜீனி இன்னும் பல கோடி நுட்பங்களை கற்றிருக்கும். அப்போது ஜீனியை அழிக்கவே முடியாதா? இனி என்ன கதி? கம்ப்யூட்டர் என்ஜினியராகி நான் என் குடும்பத்துடன் இணைய இணைப்பே இல்லாத இடத்தில் வாழப்போகிறேனா? இல்லை, என் குடும்பம் இயல்பான இணைய வாழ்க்கை வாழ வேண்டி ஜீனி கட்டளையிட்ட போது சாகப் போகிறேனா? அதிர்ச்சியில் மயங்கினேன்.